Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி ஏழு வசனம் மூன்று. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று இங்கே கர்த்தருடைய வார்த்தை பார்க்கிறோம். கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்ற வார்த்தை. சத்தியத்தை மேய்ந்து கொள், சத்தியத்தை உணவாக எடுத்துக்கொள். தேசத்தில் நீ குடியிருப்பதற்கு நீ நன்மை செய்ய வேண்டும். நன்மை செய்தால் தேசத்தில் குடியிருக்க முடியும். தேசத்தில் குடியிருந்தால் சத்தியத்தை மேய்ந்து கொள். சத்தியம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே குடியிருப்பதற்கு உண்டான ஆலோசனைகளை சொல்கிறது. சத்தியம்தான் ஒரு மனுஷனை சரிப்படுத்துகிறது. சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் ஒரு மனுஷனை சரியான பாதைக்கு கொண்டு செல்கிறது. இன்றைக்கி அநேக தவறு செய்து, கொலை செய்து, கொள்ளையடித்து அவர்கள் அநேக சிறைச்சாலை இருக்கிறத பார்க்கிறோம். அதில் எத்தனை பேர் மனம் திரும்பி வெளியே வருகிறார்கள் என்று சொன்னால் இல்லை. போகிறவர்கள் இன்னும் அதிகமான இன்னும் அதிகமான ஒரு கொடூரமாகத்தான் வெளியே வந்து அவர்களுடைய எல்லா வெஞ்சன்ஸையும் தீர்த்து கொள்ளும்படியாக மாறி மாறி அவர்கள் கொலை செய்து கொள்கிறார்கள். ஆனால் ஒரு மனுஷனை நல்வழிப்படுத்துவது, ஒரு மனுஷனை சரிப்படுத்துவது ஒன்றே ஒன்று தான். அதுதான் கர்த்தருடைய சத்தியம், அதுதான் வசனம், அதுதான் தேவனுடைய வார்த்தை என்று பார்க்கிறோம். இந்த பூமியில் எத்தனை கோர்ட்டுகள் வந்தாலும், எத்தனை ஜெயில்கள் வந்தாலும், எத்தனை போலீஸ் அதிகாரிகள் வந்தாலும் குற்றத்தை ஒருவேளை அந்த குற்றத்தை கொஞ்சம் குறைக்கலாம், ஆனால் முழுவதுமாய் தடுக்க முடியாது. காரணம், மனிதனுக்கு அவனுடைய எண்ணத்தில் சிந்தையில் இருக்கிற அந்த சிந்தனையானது தவறு செய்ய வேண்டும் என்கிற, தீமை செய்ய வேண்டும் என்கிற சிந்தனை. ஆனால் நன்மை செய்ய வேண்டும் என்பது கர்த்தரிடத்திலிருந்து தான் வரும். கர்த்தர் தான் ஒரு மனுஷன் நன்மை செய்யும்படியாக மாற்றுகிறார். கர்த்தர் தான் ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இந்த தேசத்தில் நாம் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள், வேத வசனத்தை வாசிக்க வாசிக்க நாம் தேசத்தில் எப்படி வாழலாம், எப்படி குடியிருக்கலாம், என்ன காரியத்தை செய்யலாம் என்று சொல்லி நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஆகவே சத்தியத்தை நாம் சத்தியமாக அறிந்து கொள்கிற பொழுது நாம் இந்த பூமியிலே வாழ்வதற்குண்டான வாழ்வதற்குண்டான எல்லா வழிவகைகளையும் வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. எல்லா கேள்விகளுக்கும் பரிசுத்த வேதத்தில் பதில் உண்டு. எல்லா பிரச்சனைகளுக்கும் பரிசுத்த வேதத்தில் தீர்வு உண்டு. ஆகவே அதில் தான் தீர்வு இருக்கிறது, அதில் தான் விடுதலை இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நன்மை செய்வதும் தேசத்தில் குறித்த சத்தியத்தை மேய்ந்து கொள்வதும் தான் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு இந்த பூமியிலே நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். நன்மை செய்வது என்பது மிகப்பெரிய குணாதிசயம். இன்றைக்கி தேசத்திலேயே, ஏன் உலகத்திலேயே அதிகமான ட்ரஸ்ட்டு, அதிகமான சொசைட்டி இருக்குன்னு சொன்னால் அது கிறிஸ்தவத்திலிருந்து வந்தது தான். இன்றைக்கி கிறிஸ்தவ சொசைட்டி தான் அநேக நன்மைகளை செய்கிறது, அநேக உதவிகளை செய்கிறது. நிறைய ஆர்ஃபனேஜ் ஹோம் இருக்கிறது, ஹாஸ்டல்ஸ் இருக்கிறது, ஸ்கூல் காலேஜஸ் இருக்கிறது, ஹாஸ்பிட்டல் இருக்கிறது. இது எல்லாமே தோற்றுவித்தவர்கள் மிஷினரிமார்கள் அல்லது கிறிஸ்தவர்கள் என்று தான் சொல்ல முடியும். காரணம், அவர்கள் சத்தியத்தை மேய்ந்து கொண்டிருக்கிறார்கள், சத்தியத்தை பிடித்திருக்கிறார்கள், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார்கள். தேவனுடைய வார்த்தைக்கு ஒரு மனுஷன் கீழ்ப்படுகிற பொழுது அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைக்கு யார் கீழ்ப்படலையோ அவங்க பயப்படலைன்னு அர்த்தம். ஆகவே ஏதோ குளிச்சுட்டு பைபிளை கையில் எடுத்துக்கிட்டு பயபக்தியோடு கூட நடுக்கத்தோடு கூட அப்படியே சர்ச்சில் போய் உட்காந்துட்டு வருவதற்கு பேர் பயபக்தி அல்ல. கர்த்தருடைய வார்த்தைக்கு யார் கீழ்ப்படுகிறார்களோ, யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ, செய் என்று சொல்லுவதை செய்வதும் செய்யாதே என்று சொல்லுவதை செய்யாமலும் வேதம் சொல்லுவதற்கு முழுவதுமாக யார் கீழ்ப்படுகிறார்களோ அவர்கள்தான் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள். அவர்கள்தான் சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுகிற கொள்ளுகிறவர்கள், அவர்கள்தான் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், அவர் அவர்கள்தான் சத்தியத்தின்படி வாழ தங்களை ஒப்பு கொடுத்தவர்கள். ஆகிய சத்தியத்தின்படியாக வாழுகிற மக்களைத்தான் ஆண்டவர் தேசத்தில் குடியிருக்க பண்ணுகிறார், தீர்க்க ஆயுசை கொடுக்கிறார், தீர்க்க ஆயுசோடு கூட வாழும்படியான ஒரு கிருபைகளை கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். ஆகவே இந்த பூமியிலே நன்மை செய்து இந்த பூமியில தேவராஜ்யத்தை கட்ட நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நன்மை என்பது உலக பிரகாரமான நன்மையாக இருந்தாலும் இன்னொரு நன்மை சுவிசேஷம் அறிவிப்பது. ஒரு மனுஷனை பாதாளத்திலிருந்து தூக்குவது தான் மிகப்பெரிய நன்மையாக இருக்க முடியும். ஒருவேளை உணவு கொடுப்பது நல்லது தான், ஒருவேளை அவங்களுக்கு நன்மை ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுப்பது நல்லது தான், அவர்களுக்கு முடிந்த அளவுக்கு இந்த சரீர பிரகாரம் உதவி செய்வது நல்லது தான். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலான நன்மை என்ன என்று சொன்னால் அவர்களை நரகத்தின் வாயிலிருந்து தூக்கி விடுவது, பொல்லாப்பிலிருந்து தூக்கி விடுவது, நரகத்திலிருந்து அவர்களை தூக்கிவிட்டு பரலோகத்தில் கொண்டு போய் சேர்ப்பது தான் ஒரு மிகப்பெரிய நன்மையாக இருக்கிறது. ஆகவே நாம் அநேகருக்கு நன்மை செய்வோம், அநேகரை காப்பாற்றுவோம். இந்த தேசத்திலே நாம் குடியிருக்க கர்த்தருடைய வார்த்தையை அதிகமாக நாம் தியானித்து இந்த பூமியிலே சுகத்தோடு வாழ்ந்து தீர்க்காயுசோடு வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். நீ நல்ல நன்மை செய்கிறவர். இந்த நாளில் ஆண்டவரே, நாங்கள் கேட்ட உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். எங்களால் முடிந்த அளவுக்கு அநேகருக்கு சரீரப்பிரகாரமாக நன்மை செய்யவும் ஆண்டவரே அவருடைய ஜீவனை நரகத்திலிருந்து மீட்கவும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்புக்கிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.